வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம ராசிகளை பற்றி நிறைய பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அந்த வகையில் மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்கான ஒரு சிறப்பு வழிபாடு ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன்.
நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. பூஜாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. புதிர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படுத்வஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை. இப்போ 12 ராசிக்குமான இந்த வெற்றிலை வழிபாடு, இந்த வெற்றிலை கூட ஒவ்வொரு ராசிக்காரர்கள் என்ன பொருளை உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல் ராசி மேசராசி. மேசராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு 2 வெத்தலை 5 பாக்கு, வெட்டுப்பாக்கு, இந்த பாக்கில் 5 வெத்தலுடன் மாம்பழம் வைத்து முருகப்பெருமானுக்கு வழிபாடு நடத்தி பூஜை முடிந்து, மருத்துவ ரீதியாக வெற்றலை ரொம்ப நல்லது, அந்த வெற்றலை நீங்களே எடுத்துக்கலாம். மாம்பழத்தை நீங்கள் தான் சாப்பிட வேண்டும். இவ்வாறு செய்தால் உங்களுடைய அந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடியதாக இருக்கும். அடுத்த ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, ராகு பகவானுக்கு ரிஷப ராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராகு நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு அங்கே போய் 2 வெத்தலை 5 பாக்கோட 9 மிளகு, மிளகு இருக்கு இல்லையா, மிளகு பெப்பர், முழு மிளகை வச்சு வழிபாடு செய்து அந்த வெத்தலை இதையெல்லாம் எடுத்துட்டு வந்து அதை நம்ம அதை கடித்து மென்று சாப்பிட்டுடணும். சாப்பிட்டோம்னா நம்ம ஒன்று உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்துடும், உங்களுடைய கஷ்டங்கள் கடன் தொல்லைகளை தீர்க்கக்கூடியதாக இந்த வழிபாடு யாருக்கு இருக்கும்? ரிஷபராசிக்காரங்களுக்கு. மிதுனம். மிதுன ராசிக்காரங்க புதன்கிழமை அன்னைக்கு உங்கள் குலதெய்வத்திற்கு 2 வெத்தலை 2 வாழைப்பழம், 2 வெத்தலை 2 வாழைப்பழம் 5 பாக்கு வச்சு குலதெய்வ வழிபாட்டை பண்ணி அந்த பழத்தையும் அந்த வெற்றிலை பாக்கையும் நம்மளே அது பிரசாதமாக எடுத்துக்கிட்டா உங்கள் சங்கடங்கள் தீரக்கூடியதாக இருக்கும். கடகம். கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 2 வெட்டையிலுடன் மாதுளம் பழம்ங்க, மாதுளம் பழம் 5 பாக்கு வச்சு வீட்டிற்கு யாரை வழிபடணும் அப்படின்னீங்கன்னா காளி கோயில், காளிகாம்பல் பக்கத்தில் ஏதாவது காளி கோயில் இருந்தால் அந்த காளி கோயிலுக்கு போய் இந்த மாதுளம்பழம் வைத்து வழிபட்டு அதை அப்படியே திருப்பி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் 2 பழமாக கொண்டு போங்க. ஒரு பழம் அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருங்க, ஒரு பழம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அதை நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்கள் கஷ்டங்களெல்லாம் நீங்கி நலம் பெறுவீர்கள்.
சிம்ம ராசிக்காரங்க வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களோட இஷ்ட தெய்வம், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று பிடிச்ச தெய்வமாக இருக்கும் இல்லையா? இப்போ அந்த இஷ்ட தெய்வத்துக்கு 2 வெத்தலை 5 பாக்கு வாழைப்பழம் 2 வச்சு பூஜை செய்து அந்த வெற்றிலையோட வாழைப்பழம் இதையும் நம்மளே எடுத்துக்கொள்ள சிம்மராசிக்காரர்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகும். கன்னி ராசிக்காரர்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு, என்னங்க புதனோட ராசிங்க, நான் வியாழக்கிழமை, ஆமாம் வியாழக்கிழமை தான் பண்ணணும். என்ன பண்ணணும்னா உங்களை இஷ்ட தெய்வத்தை பூஜை செய்து 2 வெற்றிலையுடன் 27 மிளகு, எவ்வளோ மிளகு? 27 மிளகு வைத்து பூஜை பண்ணிட்டு அதை ரெண்டு ரெண்டாக டெய்லி நீங்கள் எடுத்துக்கொண்டு வர உங்கள் கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் பெருகும். அடுத்தது துலாம். துலா ராசிக்காரங்கள் சரியா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குலதெய்வத்தை பூஜித்து 2 வெற்றிலையுடன் கிராம்பு லவங்கம்னு சொல்கிறோம் இல்லையா, 5 லவங்கம் வைத்து பூஜை செய்து பின்னர் அதனை நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கிட்டா உங்களுக்கு நன்மை பயக்கும். அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அம்பிகையை வழிபடணும். அம்பாளுக்கு வழிபட்டு 2 வெற்றிலையுடன் பேரிச்சம்பளம் 5 5 பாக்கு வச்சு வழிபட்டு அதை நிவேத பிரசாதமாக நீங்கள் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு நன்மைகளை தரும். அடுத்தது தனுசு. தனுசு ராசிக்காரங்க வியாழக்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு, யாருக்கு? முருகப்பெருமானுக்கு 2 வெற்றிலையுடன் சிறிது கல்கண்டு, இந்த டைமண்ட் கல்கண்டோ பெரிய கல்கண்டோ அந்த கல்கண்டை வைத்து வழிபட்டு அதை நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ள உங்களுக்கு நன்மை. மகரம், நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு காளி கோவில் போய் 2 வெற்றிலை 5 பாக்கு அச்சு வெல்லம் இருக்குது பாருங்கள், அச்சு வெல்லம், அதை வைத்து வழிபட்டு அதை பிரசாதமாக நீங்கள் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து செய்து வர உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். கும்பம், 2 வெத்தலை சிறிதளவு பசு நெய்யை வெத்தலை மேலே வச்சு சனிக்கிழமை அன்னைக்கு காளிகாம்பாள் கோவில் சென்று வெற்றிலை மேலே நெய் 5 பாக்கு வச்சு நிவேதித்து அதை அந்த நிவேத்தியத்தை வாங்கி நீங்கள் அப்படியே எடுத்துக்கொள்ள உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து மனதில் நினைக்கும் காரியங்கள் வெற்றி பெறும். மீனராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு பூஜை செய்து அந்த இஷ்ட தெய்வத்தின் முன்னாடி, இது வீட்டிலே செய்யலாம், இஷ்ட தெய்வத்துக்கு முன்னாடி 2 வெத்தலை கூட கொஞ்சம் அஸ்கா ஜீனி சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை இருக்குல்ல, அதை வச்சு நைவேத்தியம் பண்ணி அதை நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ள உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயமா இருக்குது. எந்தெந்த ராசிக்காரர்கள் எதை எதை உபயோகப்படுத்தலாம்ங்கிறத சொல்லியிருக்கோம். இது அந்தந்த ராசிக்காரர்கள் பயன்படுத்தி பாருங்களேன். இதை பயன்படுத்தினா நமக்கு என்ன, சின்ன விஷயமாக தான் இருக்குது, பெருசாக ஒன்று நீங்கள் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்ல. 2 வெத்தலை சர்க்கரை, 2 வெத்தலை அச்சு வெல்லம், 2 வெத்தலை பேரிச்சம்பழம், பெரிய அளவில் செலவு வைக்கிறதா எதுவுமே இல்லை. ஒரு மாதுளம்பழம், ஒரு மாம்பழம், 2 வாழைப்பழம், வீட்டில் இருக்கிற மிளகு, லவங்கம், இதெல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பொருட்கள். இதெல்லாம் ரொம்ப ஒரு தாந்திரீகமான ஒரு வழிபாட்டு முறைகள். இவற்றையெல்லாம் நம்ம தொடர்ந்து செய்து வர, கண்டிப்பாக நம்மளுடைய பொருளாதார நிலையாகட்டும், நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்கு. எல்லாருக்கும் ஏதோ ஒரு வதக்கத்தில் ஒரு கஷ்டம் இருக்கும் இல்லையா? அந்த கஷ்டங்களை நிவர்த்திக்கக்கூடியதாக உங்களுக்கு என்ன ராசி, உங்களுக்கு எந்த கிழமையில என்ன பண்ணணுங்கிறத சரியாக நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மீனராசின்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை இல்லை, மீனராசிக்கு ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கு. அப்போ அந்த கிழமை அந்த என்ன பொருளை உபயோகப்படுத்தணுங்கிறத சரியாக உங்கள் ராசிக்கு உண்டானதை உங்கள் லக்னத்துக்கு உண்டானதை நோட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மாற்றம், ஏதோ ஒரு இடத்துல ஒரு நிலை நமக்கு மாற்றம் வர்றதுக்கு தானே இத்தனையும். ஸோ மாற்றம் கண்டிப்பாக நிகழும். பயன்படுத்தணும் நீங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப சூக்ஷமமான, தேடி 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 எத்தனை இடங்களில் நம்ம தேடி எடுக்கிறோம். ரொம்ப சூக்ஷமமான பரிகாரங்கள், நகையாடுவதாக இல்லை. நம்ம நிறைய விஷயங்களை இந்த மாதிரி சூக்ஷமமாக எடுத்து தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம நேயர்களுக்காக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த விஷயங்களை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். வெற்றிலை அப்படின்னு முதலே சொல்லிட்டோம், வெற்றி தரும் வெற்றிலை அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால தான் அதை வெற்றிலை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுவதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். எதுக்கோசரம் பண்ணுறோம் வெத்தலையும் பாக்கும் வச்சு மாலை கட்டி போடுறோம்னா, எனக்கு காரியங்கள் சாதனை ஆகணும்னு. வெற்றியை தரும் கொடி வெற்றிலை கொடி, வெற்றியை தரக்கூடியது வெற்றிலை. நிறைய மருத்துவ குணங்களும் அதில் வந்து இருக்குது. நம்ம வெத்தலை பாக்குங்கிறது நல்லதுக்கு ரெண்டு விஷயங்களுக்குமே வெற்றிலை பாக்கு இல்லாமல் தாம்பூலம் இல்லாமல் ஒரு விஷயம் இல்லை. அப்படி இந்த தாம்பூல வழிபாடு, இந்த வெற்றிலை வழிபாடு, இதனுடன் என்ன பொருளை சேர்த்து பண்ணணுங்கிறத விரிவாக சொல்லியிருக்கு. வெற்றிலை இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே வெற்றியை தரக்கூடியதாக, வாழ்வில் உங்கள் எந்த காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை தரக்கூடியதாக அமையுங்கிறதுல ஐயமே வேண்டாம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப ஒரு அருமையான தகவல். வெற்றிலையை வச்சு 12 ராசிக்கும் சொல்லியிருக்கீங்க. நல்ல தகவல் சார், நன்றிகள்.